சுவைக்கலாம் வாங்க. இன்னைக்கு நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளான ஹெல்த்தியான சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். கோதுமை மாவும் வாழைப்பழமும் இருந்தால் போதும். அதுக்கு முன்னாடி என்னோட சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் இந்த டம்ளருக்கு ஒரு டம்ளர் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். இது கரெக்டாக 150 ml இருக்கும். 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். 1 ஸ்பூன் நாட்டு சர்க்கரை ஆட் பண்ணியிருக்கேன். நாட்டு சர்க்கரைக்கு பதில் 1 ஸ்பூன் வந்து நீங்கள் வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம். 1 ஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணியிருக்கேன். cooking ஆயில் தான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு 1/4 ஸ்பூன் உப்பு ஆட் பண்ணிவிட்டு இதை நல்லா வந்து கலந்து விட்டுக்கிறேன். நல்லா வந்து இந்த மாவு கூட இது மிக்ஸ் ஆகணும். அந்தளவு நம்ம கலந்து விட்டுட்டு இப்போ வந்து இந்த மாதிரி பிடிச்சி பார்த்தா நம்மளுக்கு இந்த மாதிரி வரணும். இதுதான் கரெக்ட் பதம். இப்போ தான் நம்ம வந்து தண்ணி ஆட் பண்ணோம். எந்த டம்ளரில் மாவு எடுத்தோமோ அந்த டம்ளருக்கு அரை டம்ளர் அளவு தண்ணி ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்தி பூரிக்கு பிசைகிறத விட இன்னும் கொஞ்சம் சாஃப்டாக நம்ம பிசைஞ்சிக்கலாம். கரெக்டாக இருக்கும். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு அரை கப் தண்ணி வந்து கரெக்டாக இருக்கணும். நல்லா வந்து பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ ஒரு ஸ்பூன் இது மேலே ஆயில் விட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு இதை அப்படியே வந்து மூடி வச்சிடலாம்.
எந்த டம்ளரில் மாவு அளந்தோமோ அதே டம்ளருக்கு 1/4 டம்ளர் வந்து கடலைப்பருப்பு எடுத்து நான் நல்லா ஒரு 2லேருந்து 3 வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு அந்த டம்ளருக்கு 1 டம்ளர் அளவு தண்ணி ஊற்றி நான் ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுக்கிறேன். இப்போ அந்த ஊற வச்ச கடலைப்பருப்பு ஆல்ரெடி 1 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கோம். அதே டம்ளருக்கு இன்னும் 2 டம்ளர் தண்ணி ஊற்றி 5லேருந்து 6 விசில் விட்டு நம்ம இறக்கிக்கலாம்.
மொத்தமாக அரை கிளாஸ் கடலைப்பருப்புக்கு 3 கிளாஸ் அளவு நம்மளுக்கு தண்ணி தேவைப்படும். கடலைப்பருப்பு நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த அளவு வந்து நல்லா வெந்து வரணும். நம்ம மத்து இல்லை மேக்சர் வச்சு நல்லா கடைஞ்சி கடலைப்பருப்பை எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் வாழைப்பழம் ஆட் பண்ணிக்கலாம். நான் 4 மீடியம் சைஸ் வாழைப்பழம் ஆட் பண்ணியிருக்கேன். பெரிய வாழைப்பழமாக இருந்தால் 2 பழம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். கை இல்லை இந்த மாதிரி ஒரு மேக்சரில் நல்லா இந்த பழத்தை வந்து நசுக்கி எடுத்துக்கலாம். இந்த அளவு நல்லா மசிஞ்சு இருக்கணும். இதில் நம்ம மாவு எடுத்த அதே கப்பில் அரை கப்பு வெல்லம் ஆட் பண்ணிக்கிறேன். கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு. உங்களுக்கு ஸ்வீட் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேணும்னா 3/4 கப்பு வெல்லம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஒரு வாட்டி கலந்து விட்டுட்டு இப்போ அடுப்பில் வச்சுட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு இதை வந்து குக் பண்ணிக்கணும். வெல்லம் வந்து இந்த வாழைப்பழத்தோடு நல்லா மிக்ஸ் ஆகி வரணும். இப்போ நம்ம வந்து மசிச்சு வச்ச கடலை பருப்பு இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும். இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கட்டியான பதத்துக்கு வரணும். அந்தளவு நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து வாழைப்பழம் பிடிக்கலைன்னா வாழைப்பழத்துக்கு பதில் துருவன தேங்காய் ஒரு கப் ஆட் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு ஆற வச்சுக்கலாம். இப்போ நம்ம வந்து கோதுமை மாவு பிசைஞ்சு வச்சது எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு கவர் எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து பால் கவர் கூட நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு அந்த மாவுலேருந்து ஒரு உருண்டை எடுத்து இந்த மாதிரி கையில் ப்ரெஸ் பண்ணி விடணும். ஈஸியாக தான் இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஆறுன வாழைப்பழம் அந்த கலவையை கொஞ்சமாக எடுத்து இதுக்கு நடுவில் வச்சு லைட்டாக ப்ரெஸ் பண்ணிவிட்டு எல்லா பக்கமும் நல்லா வந்து மூடி எடுத்துக்கலாம். பண்ணுற மாதிரி இதே மாதிரி பண்ணுங்க, உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அகைன் நல்லா இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இது மைதா மாவு போலியை விட இந்த மாதிரி கோதுமை மாவு போலி ரொம்ப டேஸ்ட் நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். இதே மெத்தடில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஒரு தவால அந்த போலி ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நம்ம குக் பண்ணிக்கலாம். ஒரு பக்கம் நல்லா வெந்ததும் அகைன் ஒரு பக்கம் திருப்பிட்டு ஒரு ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிவிட்டு ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வர அளவு நம்ம குக் பண்ணி எடுத்துக்கலாம். நமக்கு சுட சுட சுவையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. குழந்தைங்களுக்கும் பெரியவங்களுக்கும் நம்ம ஹெல்த்தியாக வீட்டிலே செஞ்சு கொடுத்தோன்ற திருப்தி நம்மளுக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட சேனல் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. நான் எல்லா போலியும் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கிட்டேன். மைதால போலி செஞ்சு ஹெல்த்தை கெடுத்துக்கிறத விட இந்த மாதிரி பூ போல இனிப்பு போலி கோதுமை மாவில் செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. Thanks for வாட்சிங்.